இந்த துலாம் ராசிக்காரர்கள் யாருப்பா? நான் யாருன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு, அப்புறம் நீ சொல்றதை நம்புறேன்னு கேட்பீங்கல்ல. நீங்க யாருன்றதை இப்போ வரைக்கும் நடந்த விஷயத்தையும் நான் சொல்றேன். அதுவும் ஒரு சதவீதம் சொல்றேன். நீங்க மற்றதை அடுத்தடுத்த பதிவுல நம்ம பார்ப்போம். ஆனா இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்ப சொல்றதை வச்சு நீங்க உண்மையா இல்ல பொய்யான்றதை நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? சரி, இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம், இந்த நொடி, இந்த ஒரு தடவை அப்படின்னு வைக்கி பார்க்கும்போது இவங்களுடைய வீட்டில இருந்து முதல்ல ஆரம்பிப்போம். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது அடிக்கடி நடக்கும். ஆனா குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய மகிழ்ச்சியான விஷயங்கள் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தாது. அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, இவங்க ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கறவங்களா தான் இருப்பாங்க. சும்மா நானும் சந்தோஷப்படுறேன் அப்படின்றதுக்காக சந்தோஷப்பட்டுப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில தனிமையை மட்டும் அதிகமா விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு பாசம் கிடைக்கலன்ற ஒரு வருத்தம் இருக்கும் பாத்தீங்களா? ஆனா துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில அனைத்தும் கிடை கிடைச்சி இழந்துட்டு இனி யாருமே எனக்கு வேண்டாம், என் என்னால யார் கூடயும் இனி சேர்ந்து வாழ முடியாது, நான் தனியாவே இருந்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு மன வேதனையில இந்த துலாம் ராசிக்காரர்கள் எல்லாத்தையுமே வேணான்னு உதறி தள்ளிட்டு தனிமையை வாழ ஆசைப்படுறாங்க. குடும்பத்தார்களோட இருக்காங்க, ஆனா குடும்பத்தார்களோட எப்பயாச்சும் ஒன்று ரெண்டு வார்த்தை பேசுவது அவ்வளவுதான். மற்றபடி இவங்க எல்லா விஷயத்திலையும் தனிமையை தான் விரும்புறாங்க துலாம் ராசிக்காரர்கள். முக்கியமா இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கையில நிறைய விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்குங்க. அந்நுண்ணியமாக சில மணி நேரங்கள்ல சந்தோஷமா இருந்தாலும் பல மணி நேரங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை பிடிச்சி சண்டைகள் என்பது நடக்கும். இவங்களுக்குள்ள சண்டைகள் வரலைனாலும் யாரோ ஒருத்தர் சொன்னதுக்காக சண்டைகள் வரும். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களை வச்சு இவங்களுடைய வாழ்க்கையில சண்டைகள் வரும். இதே ஒரு விஷயமா நடப்பதனால ரொம்பவே மனசுல வேதனைப்பட்டிருப்பாங்க. பிள்ளைகள் மேல சரியான அக்கறை, பொறுப்புன்ற ஒரு விஷயத்த காமிக்க முடியாத நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் பிரச்சனைகள் என்பது ஓரளவுக்கு வந்துகிட்டே தாங்க இருக்கும், மாற்றம் இல்லாமல் போயிடும். ஒரு சில நபருடைய வாழ்க்கையில சொத்து மொத்தமாவே இழந்துட்டு சொத்து இல்லாத வாழ்க்கையை தான் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது குடும்ப வேலையில பொறுத்த வரைக்கும் எப்படி சக ஊழியர்கள் எப்போது பார்த்தாலும் இவர்களை மட்டுமே டார்கெட் பண்ணுவாங்க. முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அங்க ஒரு சில நண்பர்கள் நெருக்கமா இருந்தாலும் வேலைன்னு வரும்போது இவர்கள் எப்பயாவது பயன்படுத்திக்கிட்டு தன்னை முன்னேற்றிக்கணும், தன்னை மேல உயர்த்திக்கணும்ன்ற ஒரு விஷயத்தை தான் செய்வாங்க. இது துலாம் ராசிக்காரனுடைய வாழ்க்கையில சிறிது நாட்களுக்கு அப்புறமா தான் புரியவே செய்யுது. ஏன்னா அது நாள் வரைக்கும் இவங்க மத்தவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையை வச்சிருக்காங்க, நம்புறாங்க. நீ இவன் இவனா நமக்கு சரியாதாம பண்ணுவான், இவன் நமக்கு தப்பு பண்ண மாட்டான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அதிகமா வச்சு இந்த நிமிஷத்துல நிறைய ஏமாற்றத்தை பார்த்திருக்காங்க துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இந்த வேலை செய்யக்கூடிய இடத்தை விட தொழில மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கும். தொழில் தொடங்கலான்னு நண்பர்கள் பேச்சை கேட்டு, ஒரு சில நபர்கள் சொல்வதை பேச்சை கேட்டு இவங்க செஞ்சிருப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா பாதி இடங்கள்ல இன்வெஸ்ட் செய்யறாங்க அப்படின்ற போது அது இவங்களுடைய முழு மனசோட பண்ண மாட்டாங்க. மத்தவங்க என்ன சொல்றாங்க, மத்தவங்க சொன்னா கரெக்டா இருக்குமே அப்படின்றதுக்காக மத்தவங்க மத்தவங்கன்ற சொல்ல விஷயங்களை கேட்டு கேட்டு வாழ்க்கையில மிகப்பெரிய நஷ்டத்தை பார்த்துட்டாங்க. மிகப்பெரிய கடன்லையும் சிக்கிக்கிட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள்.
இப்ப சொல்லிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது வெறும் ஒரு சதவீதம் மட்டுமே. இதுல இன்னும் சொல்லணும்னா உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லலாம், இன்னும் குடும்பத்துக்குள்ள இறங்கி அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லலாம், தொழில இன்னும் சொல்லலாம், எல்லாத்தையும் இன்னும் சொல்ல முடியும். ஆனா இந்த ஒரு விஷயத்துல இந்த ஒரு சதவீதம் என்பது போதுமானதாக இருக்கும். ஏன்னா இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே உங்களுக்கு ஆர்வம். இந்த நாள் வரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா நம்ம ஏதோ சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்ற மாதிரி சொல்லியாச்சு. இன்னும் இனி நடக்கக்கூடிய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கும் அதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்ப சொன்ன விஷயங்கள் உண்மையா இல்லையன்றதை நீங்க சொல்லுங்க. இனி நடக்க போற விஷயங்கள் உண்மையா இல்லையன்றதை நடந்ததுக்கு அப்புறமா நீங்க சொல்லுங்க. ஏன்னா உங்களை மாதிரி நிறைய நபர்கள் குழப்பத்தில் இருப்பாங்க, நடக்குமா நடக்காதுன்ற பயத்துல. நிறைய நபர்கள் பாத்தீங்கன்னா ஒரு சில நபர்கள் மட்டுமே, அதாவது நீங்க சொன்ன மாதிரி நடந்துருச்சுன்ற விஷயத்தை, அதாவது இப்ப வரைக்கும் நடந்தது கரெக்ட் தாங்க, இனிமே நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒரு சில நபர்கள் மட்டுமே தான் கமெண்ட் அதுக்கப்புறம் பண்றீங்க. ஆனா நிறைய நபர்கள் பண்ணாதனால நிறைய நபர்களுக்கு நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் வர முடியும். இந்த ஒரு கணிப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், நடக்காதுன்னு இங்க இருக்கக்கூடிய யாராலையும் சொல்ல முடியாது. அதனால நடந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா நீங்க இந்த இடத்துல வந்து ஒரு பதிவுல கமெண்ட் பாக்ஸை போட்டீங்க அப்படின்ற போது, கமெண்ட் பண்ணீங்க அப்படின்ற போது மற்றவர்களுக்கும் தெரிய வரும் உண்மையா பொய்யா என்பது. சரிங்களா? சரி, இப்போ வரைக்கும் நடந்த விஷயங்களை பார்த்தாச்சு. இனி எப்படி நடக்கும் பாப்போமா? முதல் விஷயமே உங்களுடைய வீட்டுல இருந்து ஆரம்பிப்போம். ரொம்ப நாட்களாக ரொம்ப மாசமாக குடும்பத்துக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சண்டைகள் என்பது தீரும்னு நினைச்சீங்கல்ல, ஆனா தீர்ந்த படா இல்லையேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய சண்டைகளுக்கான முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தீர்வுன்றது கிடைக்கும். ரொம்ப வருஷமா அந்த முற்றுப்புள்ளிக்கான தீர்வு கிடைக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த முற்றுப்புள்ளிக்கான தீர்வு கிடைக்கும். நீங்க எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயத்த ஒரு பிரச்சனை இருந்து வெளியே வரணும்னா அதனுடைய முன்னேற்றம் தேடணுமே தவிர பாதியில வெட்டி எடுத்துடக்கூடாது. இத்தனை நாட்கள் வந்து பாதியிலே உங்களுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைகள் வந்து தீர்ற மாதிரி நீங்களும் பல விஷயங்கள் பண்ணீங்க. ஆனா முழுமையா தீரலைன்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அதற்கான முழுமையான தீர்வுன்றது உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப வருஷமா முழுமையான தீர்வு கிடைக்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்களா, இனி உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான தீர்வு என்பது இருக்க போகுது. நீங்க ரொம்ப கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும்ன்றதை உறுதியா சொல்லிக்க முடியும். சரிங்களா? சரி, இதை அடுத்து இந்த துலாம் ராசினுடைய குடும்ப வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு நற்செய்தி, அதாவது கல்யாணம் இல்ல மற்ற விஷயங்களுக்காக வருமே வருமேன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு நற்செய்திங்கிறத ஒரு விஷயம் அவ்வளவு எளிதில் கிடைக்கலங்க. இவங்க ஒண்ணு நினைக்க இவங்களுடைய வாழ்க்கையில மற்றொன்று நடக்கின்ற போலதான் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அடிக்கடி புது புது பிரச்சனைகளும் குழப்பங்களும் அதிகமா ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துரும், நாளைக்கு இந்த பிரச்சனை தீர்ந்துரும்னு நினைச்சாலும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனை கூடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகளுக்கான தீர்வு என்பது கிடைக்க போகுது. மனசளவுல ரொம்பவே வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வு கிடைக்கும்னா ஏங்க நீங்க கவலைப்பட போறீங்க? இனிமே வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாக மாறும். வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல இத்தனை நாட்கள் வரைக்கும் உங்களை வச்சு அவங்க பேர் எடுத்தாங்கல்ல, உங்களை வச்சு எத்தனை நாள் வரைக்கும் உங்களை வச்சு வச்சு அவங்க பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனி அப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடக்கவே நடக்காது. யாருமே இனி உங்களை பயன்படுத்தி அவங்களுடைய வாழ்க்கையில மேல வர முடியாது. ஏன்னா நீங்க தெளிவா முழிச்சுக்கிட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வேணா மத்தவங்களை பயன்படுத்தி வர முடியுமே தவிர மத்தவங்களால ஒரு சதவீதம் கூட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில பயன்படுத்தி மேல வரவே முடியாது. ஏன்னா இவங்களுடைய அந்த மாற்றங்கள் என்பது அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா முதல் மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும். முக்கியமா நீங்க அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயங்கள் என்பது நடக்கும். அரசு உத்தியோகம் கிடைக்கலன்னு ரொம்ப வருஷமா தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயமா சொல்ல முடியும், இந்த வருஷம் முடிவதற்குள்ள ஒரு நல்ல ஒரு செய்திங்கிறது அரசு உத்தியோகம் சம்மந்தப்பட்டதுல உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய வீட்டுல அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த வேலை கிடைக்காத ஒரு விஷயத்தினால ரொம்பவே பெரிய குழப்பமும் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ஒரு விஷயத்துக்கான தீர்வு என்பது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில கிடைக்க போகுது. கொடுத்தல் வாங்கல் போன்ற விஷயங்கள்ல இந்த காலங்கள்ல இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இவங்க நிறைய நபருடைய வாழ்க்கையில, அதாவது சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு ஒருத்தர் பாக்குறாங்க அப்படின்ற போது அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க நமக்கானவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்பிட்டு மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதே விஷயத்த துலாம் ராசிக்காரர்கள் செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமா சொல்ல முடியுங்க, இவங்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனை சிக்கிப்பாங்க. வருகின்ற காலங்கள்ல நீங்க முடிஞ்ச அளவுக்கு யாராச்சும் ஒருத்தவங்க உதவின்னு கேட்கறாங்கன்னா அதை உங்களுக்கானது இருக்குது போக மிச்சத்தை அவங்களுக்கானதாக செய்யுங்க. ஏன்னா உதவி செய்யலாம், அது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். அது போல ஒரு விஷயம் அமையுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஆனா உங்களுக்கு இல்லாத போது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்ற போது நீங்க தான் ஒரு விஷயத்துல பெரிய பிரச்சனையில சிக்கிப்பீங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த துலாம் ராசிக்காரர்கள் உங்களுக்கானதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு கொடுப்பது நல்லதாக இருக்கும். கொடுத்தல் வாங்கல் விவகாரங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்ற போது இந்த காலங்களில் கொஞ்சம் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நிறைய நபர்கள் இன்வெஸ்ட் பண்ணி அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்கலாம் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் செய்ய போறீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நீங்க மத்தவங்களை நம்பி மத்தவங்க சொல்றாங்கன்றதுக்காக செய்யக்கூடிய விஷயங்கள்ல பெரிய பெரிய இக்கட்டான ஒரு சில பிரச்சனைகளை சிக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது நடக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்க சொல்றாங்கன்னு செய்யாம உங்களுக்கு விவரம் இருந்து நீங்க அதை முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில. இந்த நிமிஷம் வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கை அமைய போகுது, என்ன நடக்க போகுது இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில என்பதை பற்றி இந்த ஒரு பதிவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இது போல இன்னொரு பதிவுல வந்து பார்ப்போம். நிச்சயம் உங்களுக்கு இந்த ஒரு பதிவு, இந்த விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் நீங்க கட்டாயமா இந்த ஒரு பதிவுல வந்து மறுபடியும் ஒரு கமெண்ட் பாக்ஸை பண்ணிட்டு போங்க. கண்டிப்பா மத்தவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நம்பிக்கோட்டிருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி.